அன்பால இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்களா நம்மளுடைய தமிழக போக்குவரத்து கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் உங்களுடைய மார்க் மட்டுமே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதிருப்போம், பண்ணுவோம், எத்தனையோ ப்ராசஸ் இருந்துச்சு. ஆனால் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு வேகன்சியை மார்க் மட்டும் வச்சு எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய நீங்கள் அப்ளை பண்ணீங்களா உங்களுடைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு தரவரிசை பட்டியல் மாதிரி ஒன்று ரெடி பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு வேகன்சி உள்ள வராங்களோ அவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்களாம். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக போஸ்டிங் இருக்குமா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா படித்து வெளியே வரீங்க மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாப் எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஏ டு இசட் வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க நாம் பார்க்கலாம். இதில் பாருங்க TNSTC அது பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிற்சி அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பயிற்சின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ்க்காக மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவச பயிற்சியோட கூடிய வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வழங்குறாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு அப்ரண்டிஸ்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது அறிவிக்கப்பட்டுள்ள காலி இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல தான் விண்ணப்பிக்க போறீங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் விண்ணப்பிக்க போறீங்க. இதுக்கான தகுதி என்ன, எக்ஸாமினேஷன் இருக்குதா, இல்ல வேற என்ன என்ன பண்றாங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி விண்ணப்பிக்கிறதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஓப்பன் ஆயிடுச்சு. அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நாம வந்து பார்த்தீங்கன்னா விரிவா போய் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொறியியல் மற்றும் தொழில்நுட்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்ல வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேகன்சியும், சிவில்ல இருபத்தி எட்டு வேகன்சி, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்ல இருபது வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் அண்ட் பொறியியல்ல வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பத்தில் பன்னெண்டு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் படிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப வல்லுநர்ல வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் மெக்கானிக்கல் ஆட்டோமொபைலில் ஐநூற்றி அஞ்சு வேகன்சி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மெக்கானிக்கல். ஏன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எடுக்கிறாங்க. சிவில் இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வேகன்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸில் இருபத்தி அஞ்சு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் தகவல் தொழில்நுட்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. பொறியியல் அல்லாத பட்டதாரி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சிருப்பாங்க, அவங்களுக்குலாம் B A, B S C, BCom, B B A, B C M, B C A இது போன்றவன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மொத்தம் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதவி வாரியாக கொடுத்துருக்காங்க.
பொறியியல் பயிற்சி பட்டதாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிப்ளமோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. பொறியியல் அல்லாத பட்டதாரிக்கு ஒன்பதாயிரம் ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குங்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக பயிற்சி கொடுக்குறாங்க. அதை ஃபர்ஸ்ட் நல்லா நோட் பண்ணிங்க. பயிற்சியும் கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமும் கொடுக்குறாங்க. அதுவும் கவர்மெண்ட்ல சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் முடிக்கும் போது அந்த சர்டிஃபிகேட் எங்கே யூஸ் ஆகுனா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா T N S T C வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜாப் வருதுன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமையில் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கணும். தகுதி வரம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொறியியல் பயிற்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முழு நேர படிப்பு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு நேர படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். அதே தொடர்புடைய பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொறியியல் அல்லாத பயிற்சிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி கலை மற்றும் அறிவியல், வணிகம், இது மாதிரி BCom, MCom, B A, B S C, B B A, B C A இது போன்ற ப சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேரம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தா மட்டும்தான் எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி கொள்கைப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக செலெக்ஷன் ப்ராசஸ் பார்க்கலாம். செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி பட்டியல் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டணமும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் கொடுத்து ஏமாற வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கிறதுனா இது ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க முடியும். நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணி ஏ டு இசட் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு தரணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது சரியாக இருக்குதான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குது எல்லாமே நீங்கள் கொடுங்க. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிடையாது, ஆன்லைன் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டேட்டு பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் விண்ணப்பிக்கிறதுக்கு முப்பது நாள் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே விண்ணப்பிச்சிருங்க. லாஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் ப்ராப்ளம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உடனே விண்ணப்பிச்சிருங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.